பொதுவாகவே ஒரு மாசத்தோட ஒன்னாம் தேதி வந்துருச்சு அப்படின்னா அந்த மாசத்துக்கு உங்க கையில இருந்து எதுக்கெல்லாம் செலவாக போகுது, நீங்க என்னெல்லாம் வாங்கணும், எதுக்கெல்லாம் பில் பே பண்ணணும், அத்தியாவசிய செலவுகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பா நீங்க கால்குலேட் பண்ணுவீங்க. அப்படி இருக்கும்போது கவர்மெண்ட்ல திடீர் திடீர்னு நிறைய புதிய அப்டேட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. சில விஷயங்களுக்கு நீங்க அதிகமா பே பண்ண வேண்டியிருக்கும், சில விஷயங்களுக்கு உங்களோட பேமெண்ட் குறைவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, ஒரு சிலதுக்கு டெட்லைன்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை நீங்க முடிக்கணும். இந்த மாதிரி நிறைய தகவல்கள் இந்த மாசத்தோட ஒன்னாம் தேதியில நடக்கும். அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு மாசத்தினுடைய ஒன்னாம் தேதி எந்த விஷயத்துல ஞாபகம் வச்சுக்கணும், அந்த மாசத்துல உங்களுக்கு என்னெல்லாம் சேஞ்சஸ் வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களோட மந்த்தை பிளான் பண்றதுக்கு சுலபமா இருக்கும். அப்படிதான் இந்த ஜூலை ஒன்னாம் தேதி என்னெல்லாம் மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஜூலை ஒன்னாம் தேதியிலிருந்து நீங்க புதுசா பேன் கார்டு வாங்குறதுக்கு அப்ளை பண்றீங்கன்னா ஆதார் கட்டாயம் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம பேன் கார்டுக்கு அப்ளை பண்ணும்போது உங்களோட அட்ரஸ் ப்ரூஃப்காகவும் ஐடென்டிட்டி ப்ரூஃப்காகவும் நம்மளோட ஓட்டர் ஐடியோ இல்ல பர்த் சர்டிஃபிகேட்டோ இல்ல மற்ற டாக்குமெண்ட்ஸோ தான் கொடுத்துட்டு இருப்போம். இல்ல ஆதார் கார்டு இருக்கிறவங்க ஆதார் கார்டும் கொடுப்பாங்க. ஆனா இந்த ஜூலை ஒன்னாம் தேதியில இருந்து நீங்க கட்டாயம் ஆதார் கார்டை கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு பேன் கார்டு இஷ்யூ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேன் கார்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு டாக்குமெண்டா இருந்துட்டு இருக்கு. குறிப்பா உங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்ஸ் தொடர்பான எல்லாமே இந்த பேன் கார்டோட லிங்க் ஆனதா தான் இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்துல இன்னும் நீங்க பேன் கார்டு வாங்காம இருக்கீங்க அப்படின்னா இனிமேல் அதை அப்ளை பண்ணி நீங்க வாங்குறதுக்கு உங்களோட ஆதார் கார்டு கண்டிப்பா தேவை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது முக்கியமான சேஞ்ச் என்ன அப்படின்னா, ஜூலை மாசம் வந்துட்டாலே டாக்ஸ் பேயர்ஸ்க்கு எல்லாம் தெரியும் ஜூலை முப்பத்தி ஒன்னு இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸை ஃபைல் பண்றதுக்கு கடைசி தேதி அப்படின்னு. ஸோ எல்லாருமே ரொம்ப ரஷ் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களோட ஐடிஆர் ஃபார்மை எப்படி க்ளோஸ் பண்றது அப்படிங்கிறதுல ரொம்ப மெனக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த வருஷம் ஜூலை முப்பத்தி ஒன்னு டெட்லைன் இல்ல, செப்டம்பர் பதினஞ்சு தான் டெட்லைன் அப்படிங்கிறத நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ நீங்க ஒரு இன்கம் டேக்ஸ் பேயரா இருந்தீங்க அப்படின்னா ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள உங்களை ரஷ் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஐடிஆரை ரிலாக்ஸா ஃபைல் பண்ணுங்க. உங்களுக்கு செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் டெட்லைன் இருக்கு அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மூணாவது முக்கியமான சேஞ்சஸ் யாருக்கானது அப்படின்னா, நீங்க ஒரு ஐசிஐசிஐ பேங்கோட வாடிக்கையாளராக இருந்தீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த மாற்றத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஐசிஐசிஐ பேங்கோட ஏடிஎம் நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு லிமிட் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. நீங்க கிராமப்புறங்கள்ல இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா எத்தனை முறை எடுக்க முடியும், நகர்ப்புறங்கள்ல இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா எத்தனை முறை எடுக்க முடியும் அப்படின்னு ஒரு லிமிட் கொடுத்துருக்காங்க. இந்த லிமிட்டையும் தாண்டி நீங்க ஏடிஎம் டிரான்சாக்ஷன் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு அவங்க ஃபைன் போடுவாங்க. அந்த ஃபைன் அமௌண்ட்டை தான் அதிகரிச்சிருக்காங்க. இதை நீங்க ஏடிஎம்ல பணம் வித்ட்ரா பண்றதுக்கு மட்டும் இல்ல, கேஷை டெபாசிட் பண்றதா இருக்கட்டும், இல்ல மற்ற சர்வீசஸ் நீங்க ஏடிஎம் மூலமா எடுத்துக்கிறீங்களா இருக்கட்டும், அந்த ஃப்ரீ லிமிட்டை தாண்டி நீங்க ஏடிஎம் டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பா அந்த கட்டணத்தை உயர்த்த போறோம் அப்படிங்கறத அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஐசிஐசிஐ பேங்கோட வாடிக்கையாளர்கள் கட்டாயம் இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு இதுக்கேற்ற மாதிரி உங்களோட டிரான்சாக்ஷனை பிளான் பண்ணுங்க. அடுத்து நம்ம பார்க்க போற சேஞ்சஸ் எல்லாமே ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல கொண்டு வந்திருக்காங்க. நீங்க அடிக்கடி ரயில்ல பயணம் செய்யற நபரா இருந்தா இதை கட்டாயம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
முதல் சேஞ்ச் என்ன அப்படின்னா, நீங்க தட்கல்ல டிக்கெட் புக் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பா ஆதாரை லிங்க் பண்ணி யூசர் ஆத்தென்டிகேஷன் கேட்க போறாங்க. ஸோ உங்களோட I R C T C அக்கௌண்ட்டையும் உங்களோட ஆதார் நம்பரையும் நீங்க கண்டிப்பா லிங்க் பண்ணியிருக்கணும். ஸோ இது நீங்க டிஜிலாக்கர் மூலமாகவும் லிங்க் பண்ணியிருக்கலாம், இல்ல மேனுவலாகவும் நீங்க லிங்க் பண்ணிக்கலாம். இதை லிங்க் பண்ணியிருந்தா மட்டும்தான் சுலபமா உங்களால தட்கல் டிக்கெட் புக் பண்ண முடியும். இல்லைன்னா அந்த ப்ராசஸ் ரொம்பவே சிரமமாயிரும். அதனால தட்கல் டிக்கெட் புக் பண்றதுக்கு முன்னாடியே நீங்க இது ரெண்டுத்தையும் இணைச்சு வச்சிட்டீங்க அப்படின்னா சுலபமா தட்கல்ல டிக்கெட் புக் பண்ணலாம். ரயில்வே அனௌன்ஸ் பண்ணியிருக்கிற இன்னொரு முக்கியமான மாற்றம் என்ன அப்படின்னா, ரயில் பயணங்களுக்கான கட்டணத்தை உயர்த்த போறதா அறிவிச்சிருக்காங்க. நீங்க சாதாரண எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ல பயணிக்கிறீங்க அப்படின்னா ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு பைசா அதிகரிச்சிருக்காங்க. இதுவே ஏசி கம்பார்ட்மெண்ட் அப்படின்னா ஒரு கிலோமீட்டருக்கு ரெண்டு பைசா அதிகரிச்சிருக்காங்க. ஸோ இது மாதிரி பல்வேறு விதமான கம்பார்ட்மெண்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி அவங்க அவங்களோட கட்டணத்தை உயர்த்திருக்காங்க. நீங்க டிராவல் பண்றதுக்கு முன்னாடி இல்ல டிக்கெட் புக் பண்றதுக்கு முன்னாடி இந்த சேஞ்சஸ் நடந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. பேசஞ்சர் ரிசர்வேஷன் சிஸ்டம்லையும் நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு ட்ரெயின் புறப்படுறதுக்கு எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே சார்ட் ப்ரிப்பேர் பண்ணிடுவோம் அப்படிங்கிறது உள்ளிட்ட நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பா நீங்க மல்டிலிங்குவல், அதாவது டிக்கெட் ரிசர்வ் பண்ணும்போது உங்களுக்கு எந்த மொழி கன்வீனியன்ட்டா இருக்கோ அந்த மொழியில நீங்க ரிசர்வ் பண்ண முடியும் அப்படிங்கிற உள்ளிட்ட மாற்றங்கள் எல்லாமே வந்திருக்கு. ஸோ ரயில் பயணிகள், அடிக்கடி ட்ரெயின்ல பயணிக்கிறவங்க எல்லாருமே இந்த மாற்றங்களை தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கேற்ற மாதிரி உங்களை பிளான் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் தான் ஜூலை மாசத்துல இருந்து மாறப்போற முக்கியமான மாற்றங்கள். இதுல எது டைரக்டா உங்களை இம்பாக்ட் பண்ணுது அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.